நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் விமர்சகர் திரு பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு நெல்லையில் உரையாற்றிய திரு அமித்ஷா அவர்கள் நிச்சயம் அடுத்த ஆட்சி அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சிதான், 39% வாக்குகளை பெறுவோம்ங்கிற வரைக்கும் நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அவரது கிராண்ட் பிளான்ல எப்படி கர்நாடகாவில் ஓட் சோர் பண்ணாங்களோ, ஓட்டை திருடினார்களோ, மகாராஷ்டிராவில் ஓட்டை திருடினார்களோ, ஹரியானாவில் ஓட்டை திருடினார்களோ, டெல்லியில் ஓட்டை திருடினார்களோ, அதே முறையில் தமிழகத்தில் அவர்கள் அதிமுக பிஜேபி இணைந்தால் 39% வாக்குகளை பெறுவோம் என்ற சூளுரை அவர் அமித்ஷா அவர்கள் சொல்கிறார் என்று சொன்னால், அவர் அந்த இரண்டு கட்சிகளும் கிட்டத்தட்ட சேர்ந்தால் எவ்வளவு வாக்கு சதவீதம் பெறுவார்களோ அந்த தொகுதிகளில் எல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர் கோடிட்டு காண்பித்திருக்கிறார். அங்கெல்லாம் இந்த ஓட்டு திருட்டு நடைபெறும், EVM manipulation நடைபெறும் என்பதை அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு திட்டவட்டமாக தெளிவாக தெரிவித்து விட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே ஆளக்கூடிய திமுக அரசு இன்றைய நிலையிலே அதனுடைய கூட்டணி பலத்தாலும் அதனுடைய ஆட்சியினுடைய செயலாலும் கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட இடங்களில் வெல்வதற்கு தகுதியுள்ள 50% மேல் மக்கள் செல்வாக்கை பெற்றுள்ள அரசாகத்தான் அது இருக்கிறது. இதை தாண்டி அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்கிறது, வெற்றி பெறுகிறது என்றால் அது அமித்ஷாவினுடைய EVM election கமிஷனுடைய ஜாயிண்ட் திருட்டின் மூலமாகத்தான் இது நடைமுறை சாத்தியமாகப்படும். எனவே அதற்கு களம் அமைத்து you will never ever win the hearts of the people of Tamil Nadu என்று ராகுல் காந்தி சூளுரைத்தார் பாராளுமன்றத்தில். அந்த சூளுரையை தகர்ப்பதற்காக அமித்ஷா களமிறக்கப்பட்டிருக்கிறார். அமித்ஷா இந்த அதிமுகவும் பிஜேபியும் இணைந்தால் வெற்றி பெறுவோம் என்று சொல்லக்கூடிய தொகுதிகளிலும் அதிமுகவும் பிஜேபியும் 5% 2% எங்கெல்லாம் தோற்றிருக்கிறார்களோ, எங்கெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்களோ அந்த தொகுதிகளிலுமே இந்த மேனிப்புலேஷன் நடைபெற்று திமுக 100 இடங்களுக்கு உள்ளாக அவர்கள் வெற்றி பெறுவது தடுக்கப்படும். பிஜேபி அதிமுக கூட்டணி 120 இடங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழல் உருவாக்கப்படும் என்பதை அமித்ஷா இன்றைக்கு களமிறங்கி தெளிவாக்கி இருக்கிறார். எனவே தமிழகத்தினுடைய கட்சிகள் இந்த ஓட் திருட்டை ஒட்டுமொத்தமாக VVPAT 100% implement பண்ணாமல் தேர்தல் நடந்தால் தமிழகத்திலே அமித்ஷா எண்ணக்கூடிய ஆட்சி கண்டிப்பாக மலரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவர் திமுக உண்மையான எலெக்ஷன் நடக்க போவதில்லை 2026 என்பதை மனதிலே கொள்ளுங்கள். கண்டிப்பாக 100% VVPAT ஸ்லிப்பை எடுத்து லேசர் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை எண்ணினால் மட்டும்தான் இந்த ஜனநாயக முறைப்படி நடக்கும். அதே மாதிரி SIR தமிழகத்திற்கு வந்தாலும் வரும். வெளி மாநில ஓட்டர்களை இங்கிருந்து நீக்கப்பட வேண்டும். இத்தனையும் செய்தாக வேண்டும்.
திமுக கூட்டணி கட்சிகள் விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டும். அதிமுகவை அழிப்பது என்ற முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். அதிமுகவை அழித்து பிஜேபி வளர வேண்டும், அதிமுக அழித்து டிவிகே வளர வேண்டும், அதிமுக அழித்து என்டிகே வளர வேண்டும் என்ற ஒரு கிராண்ட் பிளான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற கிராண்ட் பிளானும் இதில் அடக்கம் என்பதை திரு அமித்ஷா அவர்களது இன்றைய அறிவிப்பு நிதர்சனமான உண்மையாக காண்பிக்கிறது. இதை எச்சரிக்கையாக அனைத்து தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சிகளும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க நன்றி திரு பொன்ராஜ், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே நேரம் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை அவர் குறிப்பிடவில்லை. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்கிற கருத்தை மீண்டும் ஒரு முறை நெல்லை கூட்டத்தில் அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். பாஜக அதிமுக கூட்டணி 39% வாக்குகளை பெறும் என்கிற வகையில் பேசியிருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தவிர்த்து பேசியிருக்கிறார். அதே நேரத்தில் கூட்டணி ஆட்சி என்கிற கருத்தையும் மீண்டும் ஒரு முறை அமித்ஷா வலியுறுத்தி இருக்கிறார். இந்தியா கூட்டணியில் ராகுல் காந்தி மற்றும் திமுகவில் உதயநிதி ஆகியோர் முதலமைச்சராகவோ பிரதமராகவோ வர முடியாது என்ற கருத்தையும் அமித்ஷா பேசியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணியை கொண்டு வருவதற்கான சூளுரையை எடுங்கள் என்று பாஜக பூத் கமிட்டி பொறுப்பாளர்களிடம் அமித்ஷா பேசிய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். தொடர்ந்து தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும் என்கிற கருத்தையும் அமித்ஷா வலியுறுத்தி இருக்கிறார்.